சார் வணக்கம்.
வணக்கம்.
ஆதவ் அர்ஜுனாவை திமுக தான் டிவிகேக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. நான் சொல்லலை, அவருடைய மைத்துனர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர் ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு.
இது வந்து ரொம்ப நாளாக வந்து ஒரு பரப்பப்படுகிற ஒரு செய்தி. இது உண்மையாக இருக்கும்னு நான் நம்பலை. ஏன்னு சொன்னால், இவர் அவங்க மைத்துனர் இருக்கார் இல்லையா, அவர் is in lottery business. அந்த அவங்க பிஸ்னஸ் சார்பாக வந்து பழைய காலத்தில் திமுக ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் க்ரோர்ஸ் நிதி கொடுத்துருக்காங்க எலக்ட்ரோல் பாண்டில். அதே போல் வந்து பிஜேபிக்கும் நிறைய பணம் கொடுத்துருக்காங்க. இவர் டிவிகே வந்து ஜாயின் பண்ணி திமுகவை எதிர்ப்பதில் அந்த குடும்பத்தில் யாருக்குமே துளி கூட விருப்பம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அதாவது ஆதவ் அர்ஜுனா வந்து தவெகவுக்கு வந்து விஜய்க்கு ஆதரவாக நிற்கிறது, பேசுறது, உதவுறது எல்லாமே வந்து அந்த குடும்பம் வந்து விரும்பலை. அதனால் அவரை பற்றி அந்த குடும்பத்தினரே இந்த மாதிரி வதந்திகளை பரப்புறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இல்ல, அவர் போற போக்குல சொல்லிட்டு போல சார், அவர் ஒரு காரணத்தை சொல்றாரு. அதை கேட்கும் போது யோசிக்க வைக்குது. என்ன சொல்றாருன்னா, 2016 மக்கள் நல கூட்டணின்னு ஒரு கான்செப்ட், அதனால அதிமுக மறுபடியும் ஆட்சிக்கு வர்றதுக்கு ஒரு வலுவான காரணமா அமைஞ்சது.
என்ன சொல்றாரு?
அதே மாதிரி இன்னைக்கு டிவிகேன்னு ஒரு ஃபோர்ஸை உருவாக்கி அதன் மூலம் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கு திட்டமிடுது. அதற்கான ஒரு காய் நகர்த்தல் தான் ஆதவையே இங்கிருந்து அங்க அனுப்பி வச்சது.
சரி, இப்போ ஆதவ் போய் டிவிகேவை உருவாக்கி இருந்தாருன்னா நீங்கள் சொல்றது ஓகே. ஆதவ் போய் விஜயை சந்திச்சு நம்ம டிவிகே ஒன்று உருவாக்குவோம் மக்கள் நல கூட்டணி மாதிரின்னு. ஆனால் டிவிகே உருவான பிறகு அது கொஞ்சம் பெரிய அளவுல பேசப்பட்ட பிறகு ஆதவ் அங்கே போய் இணைந்தார், அவர் உருவாக்கல. அதனால வந்துங்க இந்த இல்லை இந்த உதாரணமே வந்து விஜயை பற்றி சரியான கணிப்பு இல்லைன்னு நினைக்கிறேன் இவங்களுக்கெல்லாம்.
இல்ல ஒரு மேலிட பார்வையாளர் மாதிரி போயிருக்காரு.
விஜய் வந்து ரொம்ப ஷ்ரூட் அப்சர்வர். உங்களை வந்து அவ்வளோ சீக்கிரமாக அவர் ஏற்றுக்க மாட்டார். அதனால் வந்து அவர் வந்து நிச்சயமாக இவரை பற்றி ஸ்டடி பண்ணி இவருடைய பாஸ்ட், ப்ரெசன்ட், ஃப்யூச்சர் எல்லாத்தையும் கணக்கு போட்டு தான் விஜய் வந்து இவரை வந்து கட்சிக்குள்ளவே சேர்த்துருப்பார். ஏன்னா 2.5 வருஷமாக வெயிட்டிங் லிஸ்டில் கேட்டாண்ட நின்றுட்டு இருக்கிற ஏராளமான முன்னாள் இந்நாள் அமைச்சர்கள், தலைகள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஆதவ் அர்ஜுனாவை வந்து இவர் வந்து சரியான முறையில் பயன்படுத்திக்கலாம் இவரை.
இல்ல அங்கேயும் ஒரு கேள்வி வருது சார்.
ஆக்சுவலாக விஜய் தான் வந்து ஆதவ் அர்ஜுனாவை பயன்படுத்திக்கிறதுக்கு வாங்கன்னு கூப்பிட்டுருக்காரு தவிர ஆதவ் அர்ஜுனா போய் நான் வரட்டுமா, என்னை சேர்த்துக்கிறீங்களான்னு கேட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இப்போ நீங்க சொல்றபடியே பல முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்பிக்கள், எம்எல்ஏக்கள்லாம் இந்த கட்சியில சேரணும்னு காத்துக்கிட்டு இருக்கும்போது அப்படி எந்த ஒரு கேட்டகரியிலையும் ஃபிக்ஸ் ஆகாத ஒருத்தர், இவருக்கு பின்னாடி ஒரு பேடான இமேஜும் இருக்கு. அந்த குடும்பத்தை சேர்ந்தவர், அவர் லாட்ரி பிசினஸ் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு நெகட்டிவ் இமேஜும் இருக்கு.
இல்லை இல்லை என்ன இமேஜ்?
அப்படிப்பட்டவருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா ஒரு கேள்வி வருது இல்லையா?
அதாவதுங்க இந்த கவுற்றே தப்புன்னு நினைக்கிறேன். நீங்கள் சொல்கிறீங்க பாருங்க, பேட் பேக்ரவுண்ட், பேட் இமேஜ்ன்றது. அவர் லாட்ரி பிஸ்னஸ் பண்ணுறாரா?
லாட்ரி பிஸ்னஸ் பண்ணல, அவங்க மாமனார் பிஸ்னஸ் அது. அவர் எப்படி இதுக்கு பொறுப்பேற்றுக்க முடியும்? அப்படி பார்த்தா கனிமொழி, டிஆர் பாலுலாம் சாராய பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க, சசிகலா சாராய பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து பேடு இமேஜ். அதெல்லாம் வந்து தொழில் வந்து இவர் பண்ணல, அதை கூட அவங்க மாமனார் அது அவர் வந்து இந்தியா பூரா லாட்ரி வித்துட்டு இருக்காரு, கேரளால எல்லா இடத்துலையும் வித்துட்டு இருக்காரு. அதனால அதுக்கும் இவருக்கும் என்ன சம்பந்தம்? அந்த பிஸ்னஸ்ல இவர் என்ன பார்ட்னரா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. aadhav Arjuna வந்து ஒரு சாலிடான ஒரு ஹெல்ப்பாக வந்து டிவிகேவுக்கு மாறி இருக்காருங்க. விஜய்க்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டான ஒரு ஆலோசகராக மாறி இருக்கார். ரெண்டாவது, மற்றவங்களை விட விஜய் ஆதவுக்கு வந்து என்ன அட்வான்டேஜ்னா, அவர் முன்னாலேயும் சரி இப்போவும் சரி வியூக வகுப்பாளர், வாய்ஸ் ஆஃப் காமன்ஸு இந்த மாதிரிலாம் எடுத்து இந்த மக்கள் கருத்தறிவது, தேர்தல் யுக்திகளை வகுப்பது, இதில் வந்து ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ்டுங்க அவர். ரெண்டாவது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இன்னைக்கு தவெக மாதிரி புதிய கட்சிக்கு தேவைதான் நான் நினைக்கிறேன். ரெண்டாவது வந்து என்னன்னா, இப்போ அருண்ராஜுக்கோ மற்றவர்களுக்கோ இல்லாத, நிர்மல் குமாருக்கோ இல்லாத ஒன்று என்னன்னா, இவர் வந்து ஒரு நான் தலித்தா இருந்தா கூட ஆதவ் அவர் வந்து ஒரு தலித் பேந்தர்ஸ்ன்னு சொல்லி இன்னைக்கு விசிகாவா மாறி இருக்கிற ஒரு மெயின்லி தலித் ஆர்கனைசேஷன் தான் அது. அது எமான்சிபிகேஷன் ஆஃப் தலித் தான் அதனுடைய மோட்டோ. அப்போ ஒரு தலித்தை முதல்வராக்க வேண்டும், அட்லீஸ்ட் துணை முதல்வராக்க வேண்டும் என்ற கோஷத்தோடு தான் அந்த கட்சியில இருக்க. அந்த கட்சியில இவர் போய் இணைஞ்சார். அப்கோர்ஸ் ஆளூர் ஷானவாஸ் வந்து பீயிங் ஏ முஸ்லீமாக இருந்தாலும் அந்த கட்சியில் எம்எல்ஏ சீட்டு கொடுத்துருக்காங்க, இருக்காரு. பட் நான் தலித்து ஒருத்தர் வந்துட்டு அந்த கட்சியில இருந்து திருமாவளவன் போன்றவர்களால் துணை பொதுச் செயலாளராக எடுத்திருக்காங்க. ஒரு ஆள் வந்த உடனே அவரை வந்து ஒரு டெப்டி ஜெனரல் செக்ரட்டரி ஆக்கி அவர்கிட்ட நிறைய வேலையை கொடுத்துட்டாங்க. இப்போ மது ஒழிப்பு மாநாடு நடத்துனது, பல மாநாடுகளை வெற்றிகரமாக நடத்தியிருக்காரு. அதனால வந்து திருமாவளவன் ரொம்ப க்ளோஸ் ஆனதால தான் வன்னியரசு போன்ற பழைய சீனியர்களுக்கு கொஞ்சம் பொறாம பொச்சரிப்பு வந்து, இவர் என்னடா தலைவருக்கு ரொம்ப எங்க போனாலும் தலைவர் கூடவே போறார், தலைவர் இவர் கூடவே இருக்கார். அதனால அவர் மேல காழ்ப்புணர்ச்சி கொண்டு பல விஷயங்களை அவங்க பேச, அதுல வந்து ஒரு கட்டத்துல வந்து சூழ்நிலை கைதியாகி தான் திருமாவளவன் மனம் விரும்பி அவரை கட்சியிலேருந்து சஸ்பெண்ட் பண்ணல, கட்சியிலேருந்து தான் சஸ்பெண்ட் பண்ணார். அதுவும் 6 மாசத்துக்கு தான், வேற வழி இல்லாம. ஆனா ஆதவுக்கு வந்து திருமாவளவன் தான் கூட நின்று இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் ஸ்ட்ராங்கா இருந்ததால் அவரே ரிசைன் பண்ணிட்டார். அதனால என்னை பொறுத்த வரைக்கும் aadhav Arjuna வந்து ஒரு பிரின்சிபிள்டு மேன் தான் நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி உளவு பார்க்கறது, குடிய நெருங்கி கெடுக்கிறது, இந்த மாதிரி வேலை செய்வாங்க. திமுக செய்வாங்களான்னா, திமுக வந்து ஸ்லீப்பர் செல்ஸ் எல்லாம் அனுப்பி கட்சிகளை உடைக்கிறது, கட்சிகளை வந்து திசை திருப்புவதெல்லாம் அவங்க செய்வாங்க. 75 வருஷ வரலாறு பாரம்பரியம் உள்ள கட்சி, அது செய்யாதுன்னு நான் சொல்ல. ஆனா ஆதவ அர்ஜுனாவை வச்சு செய்வாங்க, ஆதவ அர்ஜுனா தான் அதனுடைய ஸ்லீப்பர் செல் அப்படின்னு சொந்த பகை காரணமாக, குடும்ப பகை காரணமாக அந்த ஜூனியர் மார்ட்டின் சொல்லாம ஒழிய இது உண்மை இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
நீங்க இப்ப அந்த ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர் சொன்ன குற்றச்சாட்டை மறுக்கிறீங்க. ஆதவ் அர்ஜுனாவே அவருடைய வாயால ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. 2021 கருப்பு சிவப்பு சைக்கிள்ல வந்து உங்களை ஆதரிச்சாரே, ஆதரிக்கிறேன்னு சொன்னாரே, அந்த நன்றி உணர்வு கூட இல்லையான்னு சொல்றாரு. ஒருவேளை விஜய் இருக்கிற மேடையில தான் சொல்றாரு, விஜய் இதுவரையும் அதை மறுக்கல. அப்படி இருக்கும்போது திமுகவோட பின்னணியில இருந்து தான் அவர் வந்திருப்பாரோ அப்படின்னு யார் கேள்வி எழுப்பினாலும் அதுல ஒரு சந்தேகம் வரதானே செய்யுது.
அதாவது நீங்க சொல்றது வந்து ஒரு லே மேனுக்கு அப்படியெல்லாம் தோணலாம். பட் சீரியஸாக பொலிட்டிக்கலை வாட்ச் பண்றவங்களுக்கு அவருடைய டேக்லெஸ் ஸ்பீச்சுன்னு நான் அதை சொல்லுவேன். அதாவது ஒரு பக்குவம் இல்லாத ஸ்பீச் அது. ஏன்னா இதுவரையில பொது வெளியில விஜயே அதை பத்தி சொன்னதில்லை. எல்லாருக்கும் தெரியும் அவர் வந்தது அது ஒரு சிம்பாலிக்கா அவர் சைக்கிளில் வந்தது. அப்போ பெட்ரோல் விலை, டீசல் விலை இதெல்லாம் உயர்ந்து கடுமையாக இருந்த நேரத்தில் திமுக அதை எதிர்த்து பெரிய இயக்கங்கள்லாம் நடத்திட்டு இருந்தப்போ அப்போ வந்து அவர் ஓட்டு போட்டார். ஆனால் அவர் எந்த வகையிலையும் வந்து உதவுனார்ன்ற அளவுக்குலாம் அந்த ரேஞ்சுக்கெல்லாம் சொல்ல முடியாது. திமுகவின் வெற்றிக்கு உதவுனார். சொல்லப்போனா அண்ணா திமுகவுக்கு ஒரு கட்டத்தில் வந்து ஜெயலலிதா முதல்வராக இருந்த போது அதுக்கு உழைச்சிருக்காங்க. எஸ்ஏசியும் அதை சொல்லியிருக்கார் பப்ளிக்கா. விஜயும் கூட அதை வச்சு தானே எல்லாரும் அவங்கள வேற மாதிரி கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து அதிமுக வெற்றிக்கு அணிலாக உழைத்தோம் அப்படின்னு சொன்னதை தான் அவரை வந்து அணிலாவே ஆக்கிட்டாங்க. அதனால வந்துங்க அதிமுகவுக்கு உழைத்திருக்கிறாங்க, அவங்க பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. அப்ப திமுகவினுடைய கொடுங்கோன்மை, அதனுடைய அராஜகத்தை எதிர்த்து திரைத்துறையை அவங்க ஆக்கிரமிப்பு பண்ணது, அதனால பண்ணியிருக்கலாம். ஆனா இது வந்து அவர் கருப்பு சிவப்பு சைக்கிள்ல வந்தாருன்றது ஒரு ஃபேக்ட். ஆனா அதுக்கு அவங்களே எதுவும் சொல்லலையே. அப்ப வந்து ஆதவ் அர்ஜுனா அதாவது பக்குவம் இல்லாம சில விஷயங்களை எடுத்தேன் கவுத்தேன்னு பேசுறது. அன்னைக்கு கூட அந்த மகாபலிபுரத்துல நக்கீரன் கோபால் அந்த சம்பவத்தை பேசி வாங்கடா தொட்டு பாருங்கடா அப்படின்லாம் பேசுனதெல்லாம் I think அவரு வந்து ஒரு டேக்லெஸ் ஸ்பீச்சாக தான் நான் பார்க்குறேனே தவிர அது ஏதோ திமுக பேக்ரவுண்ட்லேருந்து இவர் வந்தாருன்னு போட்டு கூட அப்படிலாம் நம்ம உள்ள போய் பார்க்க வேணாம்.
இப்போ அதோடைய தொடர்ச்சியாவே நீங்க பாத்தீங்கன்னா, இப்போ விஜய் தனித்து போட்டியிட்டால் வாக்குகள் சிதறி மீண்டும் திமுக ஆட்சிக்கு வரும்ன்ற ஒரு தியரியை சொல்றாங்க. அது ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க
இல்லை அந்த தியரி கரெக்டுன்றதை நீங்க நம்புறீங்களா? நான் நம்பல.
இல்ல அதுக்கு அது எனக்கு என்னன்னா, இப்ப நீங்க சில பேட்டிகள்ல சொல்றீங்க இல்லையா, திமுகவினர் அல்லது ஸ்டாலினோ இல்ல உதயநிதி ஸ்டாலினோ இவங்க ரெண்டு பேரும் மேடைகள்ல பேசும்போது விஜய் எல்லா இடங்கள்லையும் தாக்கி பேசுறாங்க, அது வந்து டிவிகே மேல இருக்க பயத்துல தான் பேசுறாங்கன்னு சொல்றீங்க. ஆனா இது வரைக்கும் எங்கேயும் விஜயோட பேரையோ தாவேக்காங்கிறதையோ உச்சரிக்கவே இல்லை. அவங்க நேரடியா பேசாதவர்கள் எல்லா இடங்கள்லயும் இதை பேசுறாங்கன்னா அதிமுகவை சைட்லைன் பண்ணணும். விஜய் சொல்ற அதே நெரேட்டிவ் தான், டிஎம்கே வர்சஸ் டிவிகேன்னு இவர் சொல்றாரு. அவங்களும் டிவிகே தான் இவங்களோட எதிரிங்கிறத ஒரு மாய பிம்பத்தை உருவாக்கி அதிமுகன்ற பிரதான எதிர்கட்சியை உண்மையான போட்டியாளரா இல்லாம மாத்தி திமுக வெற்றி பெறுவதற்கான ஒரு வியூகத்தை திமுகவும் இப்படி வகுக்கிறதோன்ற கேள்வி வரும்.
சரி, இப்போ பாண்டேன்ற பத்திரிகையாளர் சாணக்கியான்ற ஒரு இது நடத்திட்டு இருக்கார் சேனல், உங்களுக்கு தெரியும். அதில் அவர் கருத்து கணிப்பு அது இதெல்லாம் அவரை பற்றி பேக்ரவுண்டும் உங்களுக்கு தெரியும். பாஜக ஆதரவாளர், மோடியினுடைய நலன் விரும்பி இன்னைக்கு பாஜக அதிமுகவோடு கூட்டணி இருக்கிறதால அந்த கூட்டணியை ஆதரிக்கிறவர், அதுக்காக மறைமுகமாக பிரச்சாரம் பண்றாருன்னு கூட நம்ம வச்சுக்கலாம். அவர் வந்து சமீபத்தில் என்ன சொன்னாருன்னு சொன்னால், நாங்கள் எடுத்த இதில் பல இடங்கள்ல ரெண்டாவது இடத்துல வந்து விஜய் கட்சி தான் வருது. முதல்ல நான் கூட வந்து ஒரு 6-7 மேக்சிமம் 8% வருவார் விஜய்ன்னு தான் நினைச்சேன். ஆனால் 20%க்கு மேலே இப்போவே வந்துடுச்சு. அதனால் வந்து நம்ம நினைச்ச மாதிரி இல்லை அப்படின்ற ஒரு ஃபேக்டை சொன்னார் அவர். அவருக்கு வந்து திமுகவுக்கு ஆதரவாக பேச வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் வந்துங்க விஜயினுடைய வளர்ச்சி என்பது அதிமுகவை மூணாவது இடத்துக்கு தள்ளுதுன்றது வந்து it is a statement of fact. புரியுதுங்களா? அவர் அந்த இதுலயே சொன்னார், ரெண்டாவது இடத்துல தான், முதல் இடத்துல வருதுன்னு கூட சொல்ல அவர். இன்னைய டேட்ல ரெண்டாவது இடத்துல தவெக வருது பல தொகுதிகள்ல அப்படின்னாரு. அப்படின்னு சொன்னா இன்னைக்கு வந்து திமுகவை வீழ்த்தக்கூடிய வல்லமை படைத்தவர்கள், சக்தி படைத்தவர்கள், வாய்ப்புள்ளவர்கள் அதிமுக இல்லை, தவெக தான் மக்களிடையே ஒரு ஒப்பீனியன் வந்தாச்சுங்க. அதனால வந்து பழைய கணக்குகள் மக்கள் நல கூட்டணி வந்து அது ஒரு 6% பிரிச்சா இவங்க ஜெயிச்சிடலாம் அவங்க தோத்துடலாம், அதெல்லாம் நடக்காதுங்க. இன்னைக்கு மக்கள் மத்தியில் இருக்கிற சூழல் என்னன்னா, ரெண்டு பேரும் வேண்டாம்டா, எரிஞ்ச கட்சி எரியாத கட்சி இல்லை. ஏன்னா நான் சொல்ற பழைய ஃபார்முலா தான், 67லேருந்து 2026 வரைக்கும் மாறி மாறி except one brief period of governor rule, ஜனாதிபதி ஆட்சி. அப்போ அந்த பிசி அலெக்சாண்டர் இருந்த ஒரு வருஷமோ ஒன்றரை வருஷமோ அதுக்கு இடைப்பட்ட காலத்தில் திமுக அதிமுக, திமுக அதிமுக, அதிமுக திமுக இப்படிதான் ஆண்டிருக்காங்க. ஸோ இந்த 50-60 வருஷத்துல தமிழ் மக்களுக்கு வந்து ஒரு சலிப்பு வந்திருக்குது. ரெண்டு கட்சியும் வந்து சொன்னதை செய்யறது இல்லை, ஊழல் நிர்வாகம், மக்கள் விரோத நடவடிக்கைகள், இப்படி பல சொல்லலாம். அப்போ குடும்ப அரசியல் ஒரு ஆடட் பாயிண்ட் திமுகவுக்கு.
அதனால வந்துங்க ரெண்டு கட்சிகள் மேலேயும் வெறுப்படைந்த மக்கள் இந்த முறை வந்து இவங்க ரெண்டு பேரையும் வீழ்த்தக்கூடிய வல்லமை படைத்த ஒரு ஆளா தான் விஜயை கருதுறாங்க. அதனால மக்கள் நல கூட்டணி உதாரணம் அப்ப ஈக்குவலா இருந்தாங்க. அதாவது திமுகவும் அதிமுகவும் ஈக்குவல் ஸ்ட்ரென்த்ல இருந்தாங்க. இப்ப நடுவுல ஒரு ஆள் போயிட்டு அந்த ஆளும் கட்சிக்கு எதிரான வாக்குகளை வந்து அவரு பிளந்துட்டாருன்னா இன்னொருத்தர் ஆட்டோமேட்டிக்கா ஜெயிக்கிற ஒரு வாய்ப்பு ஏற்பட்டது.
அதே லாஜிக் இங்க பொருந்தாதா? இப்ப 100 ஓட்டு இருக்கு இல்ல,
பொருந்தாது. ஏன்னா ரெண்டு பேர் மேலேயும் வந்து அதிருப்தி இருக்கு. இப்போ நீங்க வந்து அண்ணா திமுக மேலேயும் மக்களுக்கு அதிருப்தி இருக்கு. அதே போல திமுக மேல அது ஆளுங்கட்சியா இருக்கிறதால கூடுதலா இருக்கு. இது இந்த சுச்சுவேஷனே வேறங்க. அதனால வந்துங்க விஜய் வந்து வந்து ஒரு ஸ்பிளிட்டர், ஆஹா, அது அவருடைய நோக்கமும் இல்லை, அதுக்கு அவர் வரவும் இல்லை அரசியல்ல.
ஓட்டை பிரிச்சு திமுகவை ஜெயிச்சு அப்படின்னா
அவர் வந்து ரொம்ப தெளிவா இருக்காரு. திமுக ஆட்சியை இறக்கணும்னா அதுக்கு அர்த்தம் இன்னொருத்தரை கொண்டு வந்து உட்கார வைக்கணுன்றது தான் வரணும். நான் வந்து நான் என்னெல்லாம் நினைக்கிறேனோ மக்களுக்காக ஒரு மாறுபட்ட ஆட்சியை, வேறுபட்ட ஆட்சியை, இந்த ரெண்டு கட்சிகள் 60 வருஷத்துல தமிழ்நாட்டில் செஞ்சிருக்கிற விஷயங்கள்லேருந்து வேறுபட்டு மாறுபட்டு நான் மக்களுக்கு செய்ய விரும்புகிறேன்ற மாதிரி distinctively different type of politics அவர் கொண்டு வராரு. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலேயே தமிழ் தேசியமும் திராவிடமும் இரண்டு கண்களாக தமிழ்நாட்டு, அதுவே புது விஷயம் தானே. இப்போ எந்த நான் தலித் பார்ட்டி அம்பேத்கரை கொள்கை தலைவர்னு ஏற்றுக்குனாங்க? திமுக ஏத்துக்குமா? திமுக என்னடா பேசிட்டு இருக்காங்கன்னா இவங்க 75 வருஷம் வரலாறுல எம்ஜிஆரை பத்தி பேசல இவங்க. எம்ஜிஆர் இல்லாத திமுக எப்படி வெளியே வந்தது, எப்படி மேலே வந்தது? இவங்க என்ன சொல்றாங்கன்னா ஒரு பொய்யான விஷயத்த சொல்றாங்க. கலைஞர் தான் கல்லுகல்லா வச்சு திமுகவையே உருவாக்கின மாதிரியும், கலைஞர் தான் வந்து திமுகவை வளர்த்தா மாதிரியும் சொல்றாங்க. But for MGR DMK would not have come to power in 1967. அதை வந்து சப்சிக்வெண்ட்டாக அவர் வெளியே போன பிறகு நம்ம பார்த்துட்டோம். அதனாலங்க திராவிட வரலாறு, அந்த வரலாறு, இந்த வரலாறுலாம் பேசுறவங்க நிச்சயமாக வந்து உண்மையான வரலாறை பேசுனாங்கன்னா நமக்கு கொஞ்சம் அது பயனாக இருக்கும், மக்களுக்கு பயனாக இருக்கும். நீங்க சொன்ன மாதிரி கர்மாதி கல்யாணம் எல்லாத்துலேயும் முதல்வரும் துணை முதல்வரும் ஒரு படி மேலே போயிட்டு துணை முதல்வர் நடத்தினார் இல்லையா, அறிவு திருவிழாவா, அதுல விஜய் மாதிரி மேக்கப் போட்டு விஜய் மாதிரி ட்ரெஸ் பண்ண ஒரு கேரக்டரை இன்ட்ரடியூஸ் பண்ண. அப்ப நீங்க சொல்றீங்க விஜய் பேரையே சொல்லிய, தாவேக்கான்ற பேரையே சொல்லிய, அப்ப நேத்து கட்சி ஆரம்பிச்சவன்னு அவர் யாரை சொல்றாரு? சீமானையா? 16 வருஷத்துக்கு முன்னால கட்சி ஆரம்பிச்சாரு. யார சொல்றாரு? இல்ல அன்புமணி ராமதாஸ்.
இல்ல அதான் அந்த இடத்துல ஒரு சந்தேகம் வருது. அதிமுகவை ஒரு பிரைமரி அப்போசிஷன் பார்ட்டியை காலி பண்றதுக்கு
இல்ல நீங்க சொல்ற பாயிண்ட் வந்து எப்ப சரியா இருந்ததுன்னா, போன தேர்தல்ல, அதாவது 2021ல திமுக திட்டமிட்டு உண்மையாக எதிர்கட்சியா இருந்த அண்ணா திமுகவை தங்கள் எதிரியா காட்டாம ஒண்ணுமே இல்லாம இருந்த அண்ணாமலை பாஜக, அண்ணாமலை தான் ஸ்லீப்பர் செல்லா பயன்பட்டாரு. நான் அதுல நீங்க சொல்ற விஷயம் ராங்கா சொல்றீங்க. இப்ப விஜய
இல்ல அதே ஒரு இல்ல இல்ல அதே மாதிரியான விஷயம் இங்க பொருந்தாதா?
அண்ணாமலையை வந்து முன்னிறுத்தி அவங்க தங்களுக்கு எதிரி பாஜக, அதுக்கு ஒரு அர்த்தம் இருந்தது. பாஜக எதிர்ப்பு வாக்குகள், மைனாரிட்டி வாக்குகளை அப்படியே அல்லலான்ற அந்த டாக்டிக்ஸ்க்கு அது பயன்பட்டது. ஆனா இன்னைக்கு விஜய் வந்து ஜாதி மதம் எல்லாத்தையும் கடந்த ஒரு தலைவரா இருக்காரு. அதனால அண்ணாமலையை அவங்க பயன்படுத்தி அதிமுகவை மட்டம் தட்டி அது தங்களுக்கு ஒரு எதிரி இல்லை அப்படின்லாம் காட்ட முயற்சி பண்ணாங்க. அது ஆனா இன்னைக்கு இருக்கிற நிலைமை அப்படி இல்லை. Vijay is not Annamalai. Vijay வந்து cannot be used like Vijayakanth. அதான் நான் சொல்றேன். அப்போ வந்து ஒரு பேச்சு இருக்கு, வை கோபால்சாமி தான் வந்து இந்த டர்ட்டி வேலையை பண்ணாரு, மக்கள் நல கூட்டணியை உருவாக்கி ஜெயலலிதாவை மீண்டும். ஆனா இப்ப லேட்டஸ்டா அவர் பொதுக்குழுல பேசுறத பார்த்தா ஓ பன்னீர்செல்வம் அனுபவிக்கிறார், அப்ப பண்ண பாவத்துக்கு தான் பேசுறாரு. எதுக்குடா பேசுறாருன்னு பார்த்தா அதிமுகவோட ஏற்பட இருந்த கூட்டணியை வந்து பொய் சொல்லி ஒழிச்சிட்டாங்க. அப்ப அது சரியா வருது எனக்கு. மக்கள் நல கூட்டணியை வந்து உருவாக்கி ஜெயலலிதா மறுபடியும் ஜெயிக்கிறதுக்கு வழி பண்ணவர் வைகோ தான். ஏன்னா ஜெயலலிதா கூட்டணியில் இருக்கணும்னு இன்னைக்கும் அவர் ஆசையை வந்து எப்படி சொல்றாரு பாருங்க, ஓ பன்னீர்செல்வம் அனுபவிக்கிறார், அதனால தான். அதனால பட் விஜய் வந்து ஒரு மாற்றத்தின் சின்னம். அதாவது அவர் வந்து ஜனங்க மாற்றத்தின் கருவியா பாக்குறாங்க, ஆல்டர்னேட்டிவ் டு டிஎம்கே மிஸ்ரோல். அதனால அவர் வந்து இது பொருந்தாது. அதனால aadhav Arjuna வந்து அந்த மாதிரி இவங்க சொல்றதெல்லாம் வந்து இவங்க சொல்றதுதான் இப்போ ஒரு நெரேட்டிவ்.
ஓகே.
தொடர்ச்சியாக aadhav Arjuna மேல வந்து நெகட்டிவா சொல்லி விஜய் கிட்ட இருந்து அவரை பிரிச்சிடணும். விஜய் கிட்ட அவங்க அவரை பிரிக்கிறதுக்கு அவங்க விரும்புற காரணம் என்னன்னா, இவங்க ரெண்டு பேரும் எஃபெக்டிவா போயிட்டு இருக்காங்க. அப்படிதான் நான் பாக்குறேன், நீங்க நினைக்கிற மாதிரி பார்க்கல நான்.
இப்போ எஸ்ஐஆருக்கு ஒரு பெரிய அளவுக்கான எதிர்ப்பை திமுக அதன் கூட்டணி கட்சிகள் தமிழ்நாட்டில் மேற்கொண்டிருக்காங்க. இன்னைக்கு பல இடங்கள்ல போராட்டங்கள் நடத்தப்பட்டிருக்கு. தவெகவும் அவங்களுடைய கருத்தை ஏற்கனவே பதிவு பண்ணியிருந்தாங்க. ஆனா கம்பேரிட்டிவ்லி திமுக காட்டக்கூடிய தீவிரத்தை தவெக காட்டலையே. அப்போ முன்னாடி திமுக பி டீமான்னு கேட்ட இடத்துல இப்ப பிஜேபி பி டீமா அவரு அப்படின்ற கேள்வி வந்து நிக்குது.
அதாவதுங்க, சாரை பத்தி நிறைய தகவல்கள் இப்போ வந்துட்டு இருக்குது. அதில் வந்து நான் என்ன யோசிக்கிறேன்னா, 2-3 விஷயம் மக்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ்
Revision.
Revision of the voters list என்பது ஏதோ மோடி அரசாங்கம் கண்டுபிடிச்சது கிடையாது. காலங்காலமாக தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது தான். ஒரு 10 வருஷத்துக்கு ஒரு வாட்டி ரிவைஸ் பண்ணுவாங்க. இப்போ அது மாதிரி தான் இப்போ நடக்குது. காங்கிரஸ் ஆட்சி காலத்திலும் நடந்திருக்குது, இப்போ இங்கே என்டிஏ ஆட்சியிலும் நடக்குது. ஆனால் ஏன் இப்போ வந்து ஒரு பெரிய பயம், அச்சம் வருதுன்னு சொன்னால், காங்கிரஸ் ஆட்சியில் ஜனநாயக சக்திகளாக இருந்தார்கள். ஆட்சியில் இருந்தவங்களும் சரி, எதிர்கருத்தை மதிப்பவர்களாக இருந்தார்கள், ஜனநாயகத்தை நசுக்காதவர்களாக இருந்தார்கள். இப்போ யார் செய்கிறான்றது இருக்குது இல்லை பிரச்சனை. கத்தி என்பது டாக்டர் கையில் இருந்தால் அது சர்ஜரி. அதே கத்தி என்பது கசாப்பு கடைக்காரங்கிட்டே ரவுடி கிட்டே இருந்தால் பட்சர். அதனால கத்தின்றது தான் எஸ்ஐஆர் என்பது ஒரு கத்திங்க. நல்ல நோக்கத்துக்கும் பயன்படுத்தலாம், கெட்ட நோக்கத்தை. அப்ப யார் பயன்படுத்துகிறார்கள், யார் அதை அமுல்படுத்துகிறார்கள் என்பதுதான் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அச்சம். அதை இது பண்ணிட்டு எஸ்ஐஆரே எல்லாம் முடிச்சிருவாங்க அப்படின்னு ஒரு பயப்பீதியை நாளும் பொழுதும் திமுகவினர், கலைஞர் இது ஸ்டாலின் முதல்வர்லேருந்து எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
அதீத எச்சரிக்கை உணர்வுன்னு எடுத்துக்க கூடாதா?
இல்லை ரொம்ப சில எப்படிங்க ஓட்டு போயிடும்?
என் ஓட்டு போயிடுச்சுன்னா நான் எப்படி எனக்கு பிடிச்ச கட்சிக்கு ஓட்டு போட முடியும்?
என்ன சர்வாதிகாரமா? இப்போ சுப்ரீம் கோர்ட்டு தலையீடுல பீகார்ல 65 லட்சம் பேரை இது பண்ணாங்க. கடைசியில பார்த்தீங்கன்னா 13 லட்சமும் 15 லட்சம் தான் குறைஞ்சது இன் டோட்டல்ல. அதனால முதல்ல என்ன சொன்னாங்க, சிட்டிசன்ஷிப்பை நீங்க ப்ரூவ் பண்ணணும்னு சொன்னாங்க. சுப்ரீம் கோர்ட்டால தலையிட்டு ஆதார் நீங்க கொடுத்த கார்டு அது போதையான்ட்டான், விலாசம் தானான்ட்டான். அப்போ இதை வந்து அதீதமா பயமுறுத்துறாங்க. அதாவது பாஜக எதிர்ப்புக்கு இது பயன்படும் என்பதால் இவங்களுடைய நான் பர்ஃபார்மன்ஸ், மிஸ் பர்ஃபார்மன்ஸ், இவங்களுடைய மிஸ்ரூல், சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது, ஊழல் ஊர்வலம் போறது, இதெல்லாம் பேசும் பொருளாக இல்லாமல் இவங்க வந்து பாஜக எதிர்ப்பு, அந்த பாஜக கொண்டு வந்த சார், இதை வந்து பெருசா பேசுறது காரணம் அரசியல் உள்நோக்கம் தாங்க. அதாவது நான் அதை நல்லது கெட்டதுன்னு சொல்ல, காலங்காலமா நடந்துட்டு இருக்கு. இப்போ இறந்து போனவங்க, இடம்பெயர்ந்து போனவங்க, அவங்க ஓட்டெல்லாம் காலங்காலமா திமுகவினர் போட்டுக்கிட்டு இருக்காங்க. திமுகவினர் கள்ள ஓட்டு போடலன்னோ திருட்டு ஓட்டு போடலன்னோ யாருமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நம்ம பார்த்துருக்குறோம், அனுபவிச்சிருக்கிறோம். மத்தியானத்துக்கு மேலே இந்த ஸ்லாக் ஓவர் இருக்கும் இல்லையா, அப்பெல்லாம் வந்து யார் யாரெல்லாம் செத்து போனால் அவன்லாம் உயிராகி வந்துடுவான். அதை தான் எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு பேசியிருக்காரு. அதனால திமுக ரொம்ப அலறதுக்கு ஒரு காரணம் நான் சொன்ன பாஜக எதிர்ப்பிலேயே மக்களை அப்படியே வச்சிட்டு இருக்கணும். இவங்க பெர்ஃபார்மன்ஸ், இவங்களுடைய ஃபெயிலியர்ஸ் கிட்ட மக்கள் பாத்திரக்கூடாதுன்றது மட்டும் இல்லை, இன்னொன்று இந்த மாதிரி வாக்குகளெல்லாம் கரெக்டாக வச்சா அதன் பாதிப்பு திமுகவுக்கு தான். எப்பெல்லாம் இந்த ஸ்க்ரூட்டினி நடந்திருக்கோ நீங்கள் பார்த்தீங்கன்னா வாக்காளர் ஸ்ட்ரிக்டாக அப்பெல்லாம் திமுக தோத்து இருக்குது. ஸோ ரெண்டு விதத்தில் திமுகவுக்கு அச்சம் இருக்குது. அதனால தான் ஓவரா எதையுமே வந்து இப்போ சொன்னாங்க பிஜேபி வந்து அவ்வளோதான், மோடி வந்து திரும்ப வந்தா என்ன பண்ண முடியுது? நம் மக்கள் நம்ம சமூகம் எல்லாரையும் பார்க்குங்க, எல்லாரையும் வந்து சந்திக்கும். அதனால இந்த சாரில் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். நான் என்ன நினைக்கிறேன்னா, சாரில் வந்து ஒரு குறுகிய அவகாசத்தில் இப்போ 6 கோடி பேர் இருக்கோம்னு நினைக்கிறேன் தமிழ்நாட்டில், 6.5 கோடி பேரோ என்னவோ வாக்காளர்கள்.
வாக்காளர்கள்.
அதை ஒரு மாசத்துலயே பண்ண முடியுமா? அந்த அவசர கதியில பண்ணதால தவறுகள் வந்துருமா? இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நம்ம கொஞ்சம் ஆய்வு பண்ணோம். தேர்தலுக்கு முன்னால் பண்றது என்ன கேட்டால் கரெக்டு தான் நினைக்கிறேன். ஒரு எக்ஸ்டென்சிவா வந்து எதிர்கட்சிகள் தான் சொல்றாங்க ஓட்சோரி நடக்குது, ஒரே பேர்ல பல பேர் ஓட்டு போடுறாங்க. காரணம் என்னன்னா ஓட்டர் லிஸ்ட் மோசமா இருக்குது, எலெக்ஷன் கமிஷன் பதில் என்ன, அதெல்லாம் உங்க ஏஜென்ட் ஏன் பார்க்கலன்னு சொல்லி கேட்குறாங்க. இது ஒரு சரியான பதிலா நான் சொல்ல, சீசரின் மனைவி சந்தேகத்துக்கு அப்பால் இருக்கணும். எலெக்ஷன் கமிஷன் should be, அதாவது ஒரு இந்த மாதிரி அரசியல் கட்சிகளுடைய நிழல்ல இருக்கிற அமைப்பாக மக்கள் எண்ணவே கூடாது. ஆனா இன்னைக்கு பாஜகவினுடைய ஒரு உப அமைப்பு மாதிரி எலெக்ஷன் கமிஷன் வந்துருக்குதுன்றது வேதனைக்குரிய விஷயம்தான். ஆனா நான் என்ன சொல்றேன்னா, இப்ப மாநில அரசுல திமுக இருக்கு, திமுகவில இருந்து தானே வந்து வேலை செய்யறாங்க. இல்லை ஏதாவது அமித்ஷா யாரையாவது ஒரு 1000 பேர் அனுப்பிச்சிருக்கிறாரா ஸ்பெஷலா வடநாட்டுல இருந்து? இப்ப திமுகவில் நம்ம ஆட்சியில இருக்கிறவங்க நம்ம தமிழ் மக்கள் தானே வந்திருக்காங்க, அவங்க வெரிஃபை பண்றாங்க. அதுல என்ன அநியாயம் யார் பண்ணிட முடியும்? கழுத்தை வெட்டிடுவாங்களா? நம்ம அதாவது தவறான ஒருத்தர் பேரு இருந்தா அதை நீக்கணும், அதை ஒத்துக்கிறீங்களா இல்லையா? கள்ள ஓட்டுகள் போடுவதற்கு யார் இதுனா வெளிநாட்டில் இருப்பான் அவன் ஓட்டை போட்டுருவாங்க, செத்து போயிருப்பான் அவன் ஓட்டை போட்டுருவாங்க. இப்போ இதெல்லாம் தவிர்க்கணுன்றீங்களா இல்லையா? தவிர்க்கணும்னா அப்போ you have to do some search பண்ணணும். பண்ணாதீங்க, ஸ்பெஷல் சர்ச்செல்லாம் பண்ணாதீங்க. இந்த சாராயம் விற்கிறவன் அவன்லாம் வந்து போலீஸே அங்கே தீவிர சர்ச்சை, சும்மா வந்தமா மாமூல் குத்தம் போ, அந்த மாதிரி பேச்சாதான் எனக்கு தெரியுது. அதனால சார் வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். அதை அச்சமூட்டும் அளவுக்கு திமுகவினர் பேசுவதற்கு காரணம் அவங்களுக்கு தேர்தல் வெற்றி பாதிச்சிருமோ அல்லது அவங்க பிரச்சனைகள் மக்கள் பேசிடுவாங்களோன்றதுக்காக பண்றாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். எதுவாக வந்தாலும் நம்ம நாட்டில் ஜனநாயகம் ஸ்ட்ராங்கா இருக்குதுங்க, ஜனநாயக சக்திகளும் ஸ்ட்ராங்கா இருக்குது. ஒருவேளை இந்த சாரை பயன்படுத்தி மைனாரிட்டிகள், தலித்துகள், பாஜக எதிர்ப்பு வாக்குகளை எல்லாம் பண்ணிட்டாங்கன்னா விட்டுருவோமா நம்ம?
அமைதியா வேடிக்கை பார்ப்போமா? என்ன சொல்றாங்க? அதனால அதீதமாக பயமுறுத்துவது, அச்சமூட்டுவது என்பது தேவையற்றதுன்னு தான் நினைக்கிறேன். Let us wait for the exercise to complete. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம் நம்ம. அதனால அதுக்கு முன்னாலேயே ப்ரீ கன்சீவ்ட் நோஷன்ல பாஜக வந்தா ஜனநாயகம் போயிடும்னா, பாஜக வந்த பிறகு தானேங்க நீங்க ஆட்சிக்கு வந்திருக்கீங்க. கேரளால ரெண்டாவது முறை வரலாறே இல்லாம சிபிஎம் ஆட்சிக்கு வந்திருக்கு. நான் அதுக்காக எலெக்ஷன் கமிஷன் வந்து தவறு பண்ணலன்னு சொல்ல மாட்டேன், அது ஒரு பயஸ்டா நடக்கலைன்னு சொல்ல மாட்டேன். ஓட்டுல வந்துட்டு இன்னைக்கு வரைக்கும் பாருங்க, ரெண்டாவது சுற்று பீகார் எலெக்ஷன் இன்னைக்கு தொடங்கியிருக்கு. ஆனா முதல் சுற்றுல ஜெண்டர் வைஸ் எவ்வளவு பேர் ஓட்டு போட்டாங்கன்னு இன்னும் சொல்லலை. இப்ப தேர்தல் ஆணையம் என்பது ஒரு சார்பு நிலை எடுக்கிறது. இது ரொம்ப இந்திய ஜனநாயகத்துக்கு ஒரு எதிரானது, ஆபத்தானது. அதை சண்டை போடுறது வேற. அதை திரு ராகுல் காந்தி அவர்கள் அவர் வந்து ஆதாரங்களோட அந்த சண்டையை போட்டுட்டு இருக்காரு. ஆனா அவர் கூட இப்படி பயமுறுத்துறது இல்லை, அச்சமுட்டுறது இல்லை. ஆனா நம்ம முதல்வரும் திமுகவினரும் அப்படியே ஏதோ பூதம் வந்துடுது, பேய் வந்துடுதுன்ற லெவல்ல பண்றாங்க. இதுக்கு உள்நோக்கம் உண்டுங்க. அதாவது அவங்களுடைய ஃபெயிலியர்ஸையும் நான் பெர்ஃபார்மன்ஸையும் மக்களுக்கு அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத ஒரு அவலம் இருப்பதும், சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து இப்போ சுப்ரீம் கோர்ட்ல கொட்டு மேல கொட்டு வாங்கிட்டு இருக்காங்கல்ல, இப்போ அதெல்லாம் பேச மாட்டாங்க. இப்போ பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை விதிகளை மீறி கட்டட இதெல்லாம் பேசு பொருள் ஆகாது. ஃபுல்லா நைட் ஈவினிங் டிபேட் எது? Sir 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 sir. இப்போ சாரோட வாழ்க்கை முடியுதா? அதுக்கு தாண்டியும் வாழ்க்கை இருக்கு. தவறு செய்தால் ஜனநாயகத்துக்காக போராட போறோம், அவ்வளவுதான் தேவை. அதீதமா இவங்க பயமுறுத்துறாங்க, அது சரியில்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
நன்றி சார்.